வணக்கம். வளர்த்தமிழில் இப்போ வந்து நம்ம சிறுவினா பார்க்கலாம். சிறுவினாவில் வந்து அகிரிணை, பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பாருங்க, பக்கம் ஆறில் உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அகிரிணை, அதாவது அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். அதற்கடுத்து பாகற்காய் என்பது கசப்பு சுவையுடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய், அதான் பாகுனன் அது இனிப்பு, பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது நமது தமிழ்மொழி அப்படின்னு நீங்கள் எழுதணும். அதற்கடுத்து இரண்டாவது சிறுவினா வந்து தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. அதற்கு பக்கம் ஐந்தில் இருக்கு பாருங்க. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார் அப்படின்னு நீங்கள் இதை எழுதணும். அதற்கடுத்து மூன்றாவது தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து ஐந்து வரிகளில் எழுதுகன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு வந்து நான் உங்களுக்கு வந்து தனித்தனியாக பதில் வார்த்தால ஒரு எழுதி வழங்கியிருக்கேன் பாருங்கள். தமிழ்மொழி செம்மொழிக்கு உரிய பல தன்மைகளை கொண்டது. சொல் இனிமை, ஓசை இனிமை, பொருள் இனிமை கொண்ட பல தமிழ் இலக்கியங்களை கொண்டது. மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் என்பதால் அதன் தொன்மையை உணர முடிகிறது. பிற மொழிகளின் துணையின்றி தமிழ் தனித்து இயங்கும் வளமை பெற்றது அப்படின்னு நீங்கள் எழுதணும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சிந்தனை வினா. தமிழ்மொழி படிக்கவும் எழுதவும் எளியது என்பது பற்றி, அதாவது நம்ம உங்களுடைய கருத்து, மாணவர்களுடைய கருத்து. தமிழில் ஓர் எழுத்து எந்த உச்சரிப்பை கொண்டிருக்கிறதோ அதே உச்சரிப்பினை அது ஒரு சொல்லில் அமையும் பொழுது கொண்டிருக்கும். எடுத்துக்காட்டு ப ர வை பறவை, ஆ இம் ம, அந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கிறோமோ அப்படியே நம்ம கூட்டி படிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் சுழிப்பு முறையில் அமைந்திருப்பதால் எளிதில் கற்று எழுத இயலும். இரண்டாவது கேள்வி, தமிழ்மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? உதாரணம் தருக. ஆம், தமிழ்மொழி வளர்மொழிதான் என்பதை உணர்கிறோம். தமிழ்மொழி அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. இணையம், முகநூல் செயலி, தொடுதிரை போன்றவை உதாரணம். நன்றி.